Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா. பார்க்கும் மரங்கள் எல்லாம் ஆ, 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 ஆ.
ஆத்திச்சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண் மேனியான் கருநிறம் கொண்டு பார் கடல் மிசை கிடப்போன் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்துணராது பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே அதனியல் ஒளியுறும் அறிவாம். அதன் நிலை கண்டார் அல்லலை அகற்றினார் அதனருள் வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம். ஓ நன்றி.
சங்க இலக்கியத்தில் குறுந்தொகையில் ஒரு பாடல். யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவ்வழி அரிதோ அரிது செம்புல பெயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம்தான் கலந்தனவே. இதுல எங்கையா வேற்றுமை இருக்கு? எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம் என்றே இந்த பாடல் படைக்கப்பட்டிருக்கிறது. வடலூர் என்று சொன்னாலே அனைவருக்கும் தெரிந்துவிடும். பசிப்பினி போக்கிய அருளாளர் திருவருட் பிரகாச வள்ளலார். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் என்று சொல்லி அன்று அவர் ஏற்றி வைத்த கனல் இன்றைக்கு சாதி மத இன குண குல வேறுபாடு இன்றி எத்தனை பேரினுடைய பசியை போக்கி வருகிறது. இன்றைக்கு பற்பல அமைப்புகள் தோன்றி, பற்பல இளைஞர்களுடைய மன்றங்கள் தோன்றி, சாலையோரம் உணவிற்கு இல்லாமல் வாழும் மக்களை திரட்டி அவர்களுக்கு உணவும் அளித்து அவர்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பும் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் எல்லோரும் ஒரு குலம், எல்லோரும் ஓர் இனம் என்பதை அங்கு நாம் காண முடிகிறதா இல்லையா? கோவிலில் இரு வழிபாதைகள் இருக்கும். சிறப்பு தரிசனம் என்று ஒரு வழி இருக்கும், பொது தரிசனம் என்று ஒரு வழி இருக்கும். ஆரம்பத்தின் போது இரண்டும் வெவ்வேறாக செல்லும். அந்த கருவறைக்குள் செல்லும் போது இரண்டும் ஒன்றாக மாறித்தான் நாம் அந்த தெய்வத்தையே தரிசிக்கிறோம் என்று சொன்னால் அந்த இடத்திலேயே நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் பொருளை வைத்திருக்குங்கள், அந்த இடத்தில் அந்த கருவறையில் எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம் என்பதை நம்மால் உணர முடிகிறது என்று சொன்னால் நாம் அனைவரும் இன்றளவும் எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம் என்று வாழ்வது நூறு சதவீதம் உண்மை என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறாது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்.
ஒரு ஆண் கல்வி கற்றால் அது அவன் குடும்பத்திற்கு மட்டும்தான் பயன் தரும். ஆனால் ஒரு பெண் கல்வி கற்றால் ஒட்டுமொத்த நாட்டிற்கே பயன் தரும் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த உண்மை. இருப்பினும் காலம் காலமாக பெண்களுக்கு எதிரான கலாச்சாரங்களில் ஆழமாக பதிந்துள்ளது ஒரு கொடுமைகள். அது ஏன்? ஒரு பெண் என்பவள் திருமணத்திற்கு முன்பு தந்தையின் சொல்லை கேட்கிறாள், திருமணத்திற்கு பிறகு கணவனின் சொல்லை கேட்கிறாள், திருமணத்திற்கு பிறகும் கணவனுக்கு தலையாட்டி பொம்மையாகவும் இன்றும் ஒரு சில பெண்கள் வாழ்ந்து கொண்டு வந்தாலும் இந்த நிலையை ஓரளவுக்கு சரி செய்ய அன்றே குரல் கொடுத்தவர் தான் நம் முண்டாசு கவிஞர் bharathi என்றால் அதற்கு மிகையாகாது. அடிமைப்பட்டு கிடந்த இனம் இன்று வீறு கொண்டு தடைகளை தகர்த்து வருகிறது என்பது உண்மை. கல்வி சிறகுகள் பெண்களின் வாழ்வை உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தி இருக்கிறது என்பதும் உண்மை. இதுவரை ஆண்களின் பார்வையிலிருந்தே தங்களின் உலகத்தை பார்த்த பெண்கள் இன்று தங்களுக்கென தங்களின் உலகத்தை கட்டமைக்க தொடங்கிவிட்டார்கள். சாதம் படைக்கவும் செய்திடுவோம், தெய்வ சாதி படைக்கவும் செய்திடுவோம். அடுப்பறையில் கறிக்கரைகளை மட்டுமே துடைத்த பெண்கள் இன்று விமானங்களில் விமானத்தில் வெண்மேக கூட்டங்களை விலக்கி விமான ஓட்டுநர்களாக இருப்பது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கிறது.
கேட்கும் மொழியில் எல்லாம் நந்தலாலா. ஆ.
திருவள்ளுவன் வந்து ரெண்டே வரியில் எல்லாத்தையும் சொல்லிட்டு போனார் வாழ்வியல் தத்துவங்களை. அதே மாதிரி ரொம்ப சின்னதாக ஒரு ரெண்டு வரி மூணு வரியில் காலை வணக்கத்தோட ஒரு நல்ல தத்துவங்களை, வாழ்வியல் தத்துவங்களை எல்லாருக்கும் உலகம் பூரா அனுப்புகிற மாதிரி எழுதி வச்சுருக்காரு. அந்த வரிகளை படிக்கும்போது இவரை ஏன் நம்ம திருச்சியின் திருவள்ளுவர்னு சொல்லக்கூடாது? ராமானுஜர்லேருந்து வள்ளுவர்லேருந்து எவ்வளவோ பெரிய மகான்கள்லாம் கஷ்டப்பட்டு பல உரைகள் எழுதி சொன்ன விஷயங்களை இவர் நாலு நாலு வரியில் சொல்லிட்டு போயிட்டார். இந்த நூலை படிக்கிறதோட இல்லை, இவரையே நிறையா நான் படிக்கணும்னு நினைக்கிறேன்.
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா. ஆ, ஆ, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா, நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா.
உங்களுடைய கடந்த காலத்தை தெரிந்து கொள்ளணும். உங்களுடைய பெற்றோர்கள் எப்படி இருந்திருப்பார்கள், உங்களுடைய தாத்தா பாட்டிகள் எப்படி இருந்திருப்பார்கள்னு தெரியணும்னா எல்லாரும் இந்த புக்கு வாங்கிட்டு போங்க. அவ்வளோ செய்திகள் இருக்கு. ஒரு அத்தியாயத்தை மட்டும் நான் சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன், ஏன்னா நேரம் இல்லை. சைக்கிள் பழகுனதை பற்றி அவர் பேசியிருக்கிறார். முதல்ல அவர் எப்படி சைக்கிள் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். இன்னைக்கு சைக்கிள்ங்கிறதே இல்லாதது போச்சு. ஒரு காலத்தில் சைக்கிள் தாங்க ஒருத்தனுடைய பொருளாதார நிலை, அதாவது இந்த ஸ்டேட்டஸ் என்னங்கிறத சொன்னுச்சு. எங்கள் கிராமத்தில் ரேலின்னு ஒரு பச்சை கலர் சைக்கிள் இருக்கும். இங்கே இருக்கிற ஒரு ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு அந்த சைக்கிளை பற்றி தெரியும். யார் எங்கள் கிராமத்தில் ரேலி சைக்கிள் வச்சு ஓட்டினானோ அவன் தான் மிகப்பெரிய பணக்காரன். அது ஒரு சோஷியல் ஸ்டேட்டஸ். நாங்கள்லாம் சைக்கிள்ங்கிற பேரில் ஏதோ ரிம்மு டயரு டியூப் வச்சு தட்டி ஓட்டிகிட்டு இருப்போம். இப்போ எங்கள் கிராமம் எப்படி மாறி போச்சுன்னா, யார் சைக்கிளை வாங்கி வீட்டுக்குள்ளார போட்டுக்கிட்டு மிதிக்கிறானோ அவன் தான் பணக்காரன்னு மாறி போச்சு. எக்ஸசைஸ்ன்னு கொண்டு வந்தாச்சு. உடல் உழைப்பு குறைஞ்சி போச்சு. ஆக அந்த சைக்கிள் ஆரம்பித்து பண முதலீடு, அந்த அறுபதாவது அத்தியாயத்தில் எப்படி பணத்தெல்லாம் முதலீடு பண்ணி ஏமாந்து போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்கிறார். ஒரு அருமையான நூல்.
கல்வியின்றி மனிதனுக்கு உயர்வு ஏது? கருணையின்றி ஈகை எதும் பிறப்பதேது? சொல்லினிலே அன்பிருந்தால் சுகம் வேறேது? சொன்னபடி நடப்பதன்றோ நிலைக்கும் பேறு. சொன்னபடி நடப்பதன்றோ நிலைக்கும் பேறு. வில்லினுக்கு அம்பு இன்றி வீச்சு ஏது? வீரமின்றி வெற்றியதும் விளைவதேது? கல்வியினால் கற்ற பயன் எய்துமாறு கற்றபடி நின்றொழுகும் பண்பே பேறு. காலமதோ நிற்காது ஓடும், நந்தம் கடமைகளோ நாள்தோறும் கூடும். வாழ்வில் பாலமென அமைவதுவே கல்வி, கற்று பண்பாட்டில் நிற்பதுவே வேள்வி. போற்றும் கோலமிகு உயரொழுக்கம் நூல்கள் கற்றே குறிக்கோளாய் வாழ்வதுவே உயர்ந்த பேறு. கற்றொழுக கல்வியினை நாளும் நாளும், கற்றபடி நின்றொழுக மேலும் மேலும். உற்ற உயர்வெல்லாமே வாழ்வில் கூடும், உழைப்பொன்றே உனை உயர்த்தும் உயர்வாய் மேலும். அருமையான வாய்ப்பு, நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
திருமூலர் வாக்கு: உடம்பினுக்குள்ளே உருபொருள், உடம்பிலே உத்தமன் கோவில், உடம்பினை யான் ஓம்புகின்றேனே என்று பகர்கின்றார். உடம்பின் அழியின் உயிர் அழியும், திடம்பட மெய்ஞானம் சேரா. உடல் வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்து உயிர் வளர்த்திடுகிறேன் என்றார். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், புலனைந்தும் காளா மணிவிளக்கே என்றார். வள்ளுவரும் சொல்லியிருக்கின்றார், மெய்யுணர்வு இல்லாதார்க்கு ஐயுணர்வால் பயனில்லை என்கின்றார். பன்மொழி வித்தகன் bharathi சிந்தனையில் முகிழ்த்த புதிய ஆத்திச்சூடி கொள்கையில் ஒன்றே உறுதினை உறுதி செய், அச்சம் தவிர்க்க உடலினை உறுதி செய், ஆண்மை தவறாதிருக்க உடலினை உறுதி செய், இளைக்காதிருக்க உடலினை உறுதி செய், ஊன்முக விரும்பி உடலினை உறுதி செய், எண்ணுவது உயர்வுக்கு உடலினை உறுதி செய், ஏறுபோல் நடக்க உடலினை உறுதி செய்.
சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். எத்தொழிலைச் செய்தாலும் இயல்பாகச் செய்தால்தான் அத்தொழில் உன் வசமாகும். அனைவரும் போற்றிடவே வித்தகனாய் ஆகிடலாம், வரலாறு படைத்திடலாம். குத்தூசி முதலாக கோணியூசி வரையாக எத்தகைய சிறுபொருளும் உருவாக்கும் தொழில்நுட்பம். மின்னணு மின் பொருட்களையே சரி செய்யும் கைநுட்பம். பழக்கப்படுத்திக்கொள் கைத்தொழிலை மனதிற்குள், வழுக்கும் நிலை வாழ்வில் வாராது உயர்வாயே. கண் பார்க்கும் வேளையிலே கை செய்யும் தொழில்நுட்பம் பண்படுத்தும் உன் வாழ்வை, பிறர் வாழ்வை கெடுக்காது. மண்ணில் நீ எத்தொழிலை மனம் உவந்து செய்தாலும் பண் சேர்ந்த பாவாக பரிமளிக்கும் உயர்வளிக்கும்.
நாடு, மொழி, மதம், சாதி என்று மானிட சமுத்திரத்தை கோடு போட்டு பிரித்து கூறுபட்ட கவிஞன் அவன் அல்ல. பல மொழி கடல்களில் நீந்தியவன், பல நாடுகளை பற்றி பாடிய அவன் பன்னாட்டு புலவன். உலக மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே என்று உணர்ந்தவன் அந்த உயர்ந்தவன். காலனை வென்றவன் அவன், காலத்தை வென்றவன், பல காவியம் படைத்தவன். சென்றதினி மீளாது மூடரே, நீர் எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றளிக்கும் கவலை எனும் குழியில் வீழ்ந்து குமையாதீர் என்று குமுறுகின்றான். நம்முடைய நிலைமையை எண்ணி அப்பொழுதே கூறிவிட்டான். பயம் எனும் பேய்தனை அடித்தோம், பொய்மை பாம்பை பிளந்து உயிரை குடித்தோம் என்றான். கண்களில் கனல், வாக்கினில் அனல், இதயத்தில் மட்டும் புனல். ஆங்கிலமும் இன்றி அழகு தமிழுமின்றி அரை வேக்காடாக கல்வி வரும் என்று அவன் அன்றே கனவு கண்டு விட்டான். ஆங்கிலமுமின்றி அழகு தமிழுமின்றி அரை வேக்காடாக கல்வி வரும் என்று அன்றே. அதனால் தான் சொன்னான், மெல்ல தமிழ் இனி சாகும். அவன் சொன்னது மெல்ல தமிழ் இனி சாகும், அந்த மேற்கு மொழிகள் புவிமிசை ஓங்கும் என்றான். தொலைக்காட்சி பெட்டி இல்லை, தொலைதூர கல்வி இல்லை, தொலைநோக்கு பார்வையிலே வெகு தூரத்தை பாடியவன், மக்கள் துயரத்தை பாடியவன்.
பஞ்சபூதங்களில் பாடுபொருளாய் கொண்ட bharathi, பஞ்சபூதங்களில் நீ நெருப்பு. வறுமை தீயில் குளித்து சமூக கொடுமைகளை பொசுக்கிய எட்டயபுரத்து எரிமலையே, பொந்திடை வைத்த அக்னி குஞ்சுகளால் வெந்து தணிந்தது காடு மட்டுமல்ல, மாதரை இழிவுபடுத்தும் மடமையும் சாம்பலாகி சரித்திரம் படைத்தது. காலா என் காலருகே வாடா, உன்னை சிறு புல்லென மதிக்கிறேன் என்று காலனுக்கு நீ விடுத்த அறைகூவல் துணிச்சலின் உச்சம். சீறி வரும் ஜல்லிக்கட்டு காளைகளை அடக்குவது மட்டும் துணிச்சல் அல்ல, முற்றுகையிட்டு வீழ்த்த துடிக்கும் பிரச்சனைகளை கண்டு புறமுதுகிட்டு ஓடாமல் முட்டி மோதுங்கள். விழுப்புண்களின் ரணங்களே வெற்றி வாகை சூட்டிவிடும். இளையோர் கூட்டமே, இமை பொழுதும் சோராமல் பாட்டு திறத்தால் வையத்தை பாலித்து உழைத்திட்ட mahakavi bharathi விட்டு சென்ற சுவடுகளை அலங்கரிப்போம், பூரணமாய் ஆதரிப்போம், பாரதம் செழிக்க சூளுரைப்போம். நன்றி, வணக்கம்.
அறத்தை துறக்கும் அரசியல் அநீதியர்களை அனாதைகளாய் ஆக்கிவிட நையப்புடைக்கின்றேன். வாக்குச்சாவடிகளில் தாள் ஒன்றுக்கு தாள் பணிந்து வாழ்நாளை வாக்கிற்கு விற்கின்ற விரோதிகளை நையப்புடைக்கின்றேன். வாக்கிற்கு விற்கின்ற விரோதிகளை நையப்புடைக்கின்றேன். நலம் பெறும் அரசியல் வேண்டுமென்றே.
பணம் ஒன்றே பாதை என்று பைத்தியம் பிடித்து அலையும் பாதகரை நையப்புடைக்கின்றேன். சாதி சாதி என்று வீதியில் ஓடும் சாக்கடை புழுக்களாய் அலையும் சமூக விரோதிகளை நையப்புடைக்கின்றேன். சமூக நீதி நம்மோடு இருக்குமென்றே. கணவனை கொலையுண்டு கள்ளக்காதலனோடு கட்டிலில் புரண்டு கற்பை விற்கும் விலைமாதுகளை, கணவனை கொலையுண்டு கள்ளக்காதலனோடு கட்டிலில் புரண்டு கற்பை விற்கும் விலைமாதுகளை நையப்புடைக்கின்றேன். காமமும் காதலும் பிழையாது இருக்க வேண்டுமென்றே. ஐயிரண்டு திங்கள் அகமிரண்டில் தாங்கி சுகமென்ற பெற்றவரை சுமையென்று சாகும் முன்னரே கொல்லியிடும் பிள்ளைகளை தள்ளி வைத்து நையப்புடைக்கின்றேன். இந்த கருணையில்லா பிள்ளைகள் நமக்கெதற்கு? நீங்களும் கொல்லி வையுங்கள் அவர்களுக்கு. கடவுளே ஆயினும் கண்ணீரை தாங்கும் எம் பக்கம் நில்லாது நேசர்களை நீங்களும் விரும்பி நின்றால், கடவுளே ஆயினும் கண்ணீரை தாங்கும் எம் மக்கள் பக்கம் நில்லாது நேசர்களை நீங்களும் விரும்பி நின்றால் எச்சரித்து நையப்புடைக்கின்றேன் உங்களையும்.
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.